السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم ألهمنا مراشد أمورنا وأجرنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى، عدد ما تحبه وترضى. الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. من يشاء شفاعة حسنة يكن له نصيب منها، ومن يشاء شفاعة سيئة يكن له كفل منها، وكان الله على كل شيء مقيتا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم قال: فإذا ضيعت الأمانة فانتظر الساعة. صدق النبي صلى الله عليه وسلم. நிறைவே வாழ்வைத்து நெடுநிலத்தை காப்பதற்கே மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் உலகத்தையும் உலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்களின் மீதும், நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும், மஹல்லாவாசிகளின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிகழட்டுமாக, அருளட்டுமாக, புரியட்டுமாக. ஆமீன்.
ஹிஜ்ரி 1445ஆம் வருடத்தின் 10வது மாதமான ஷவ்வால் மாதத்தின் இரண்டாவது நாளான முதல் ஜும்மாவில் 12/4/2024 ஈச வருடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று அல்லாஹ்வுடைய பணியை ஒன்று கூடியதை போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூடும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த வாரம் 19/4/2024 அன்று மக்களவை 18வது நாடாளுமன்ற தேர்தலுடைய நாள். அந்த நாளில் 1951ஆம் வருடத்தில் முதல் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது இந்தியாவிலே ஓட்டு போடக்கூடிய நபர்கள் 17 கோடி நபர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று 2024ஆம் வருடத்தில் 97,000 கோடி நபர்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்று நமக்கு தேர்தல் ஆணையம் சொல்லித் தருகின்றது. அதுவும் 49.2 ஆண்களும் 47.1 பெண்களும் 49.2 கோடி ஆண்களும் 47.1 கோடி பெண்களும் 48,000 மூன்றாம் பாலினத்தவர்களும் வாக்களிக்க இருக்கிறார்கள் என்று தேர்தல் ஆணையம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. நம்மெல்லாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் நாம் ஒருத்தர் ஓட்டு போட்டு நமக்கு என்ன கிடைக்கிறது, நாம ஓட்டு போடாவிட்டால் நமக்கு என்ன ஆகிவிடப் போகிறது, அரசன் ஆனால் என்ன, ஆண்டி ஆனால் என்ன அப்படிங்கிற ரீதியில நாம பார்க்காம யார் வந்து நமக்கு என்ன நிறைய போகிறது, யார் வந்து நமக்கு தரப்போகிறார்கள், அவர்களும் சாக்கடை இவர்களும் சாக்கடை, மாறி மாறி அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். இதற்கு நாம் ஒரு ஓட்டு போட வேண்டுமா? அதுவும் வெயிலில் நின்று சிரமப்பட்டு நாம் வரிசையில் நின்று ஓட்டு போடுவதா? தேவையே இல்லை. இப்பொழுதுதான் நோன்பு முடிந்திருக்கிறது, அல்லாம திக்ர் சொல்லிட்டு வீட்டில் அமைதியா இருக்கலாம், யாரு மெனக்கெட்டு போறது என்று நாம் நினைத்து விடக் கூடாது. என்னன்னு சொன்னா, ஒரு நல்லவங்க கையில ஓட்டு போடுவதற்கு பதிலாக கெட்டவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டால் அதன் பாதிப்பு அல்லாஹ் தஆலா ஒரு மழையை பொழிவிக்கிறான்னு சொன்னா அது நல்லோருக்கும் அந்த மழை வரும், கொல்லோருக்கும் அந்த மழை வரும். அதே நேரத்துல இது ரஹமத்து. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய அதாபு வருதுன்னு சொன்னா கொல்லோர்களுக்காகத்தான் வரும், பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் வரும். ஆனால் நல்லவர்களும் பாதிக்கப்படுவார்கள். அதனால் ஓட்டு போடக்கூடியவர்களுக்கு உரிமை இருந்து, கடமை இருந்து, தகுதி வாய்ப்பும் இருந்து அவர்கள் ஓட்டு போடாமல் ஆண்களோ பெண்களோ இளைஞர்களோ மற்றவர்களெல்லாம் போடாமல் அது உதாசீனமாக இருந்து விட்டால், வரக்கூடாதவர்கள் வந்துவிட்டால் அது இந்தியாவுக்கும் சாபக்கேடு, இந்தியர்களுக்கும் பாதிப்பு, இந்தியாவுடைய மற்ற மாற்று மத சகோதரர்களுக்கும் பாதிப்பு, சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதிப்பு, அவர்களுடைய ஆலயங்களுக்கும் மதரசாக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் பாதிப்பு. அதனால் யாரை வர வேண்டும் என்று ஜமாத் உலமாவும் இந்தியாவும் விரும்புகிறதோ அப்பேற்பட்டவர்கள் வருவதற்குரிய முயற்சியை நாம் செய்ய வேண்டும். யாரை வரவிடக் கூடாது. ஏன்னா ஒருத்தர் வந்தா 50% நமக்கு நஷ்டம், இன்னொருத்தர் வந்தா 100% நமக்கு நஷ்டம். அப்ப 50% கஷ்டத்தை இருந்தா ஒரு 50% தாங்கிக்கலாம், 100% கஷ்டப்பட்டா அப்பப்பா அறவே தாங்கிக் கொள்ள முடியாது. அதை யோசித்து நாம் யார் வந்தால் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவிற்கும் பாதுகாப்பு என்ற ரீதியில் நாம் உணர்ந்து ஜமாத் உலமாவும் ஒரு ஜமாத் உலமா மாநில ஜமாத் உலமா ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறது என்று சொன்னால் ஆரம்ப காலத்தில் ஜமாத் உலமா தோன்றி இருந்து இப்போ வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரைக்கும் மனித இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமிய உம்மாவர்களுக்குமாகத்தான் அவர்கள் பாடுபடுகிறார்கள். அந்த அடிப்படையில இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பாக யார் வர வேண்டும், யாரை வரவிடக்கூடாது என்பதை நமக்கு நன்றாக தெரியும். ஆகவே இந்தியா கூட்டணிக்கு நாம் ஓட்டு போட்டு அவர்கள் எங்கே நிற்கிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை ஜெயிக்க வைக்கும்படி மாநில ஜமாத் உலமா அறிவிக்கிறது. அதை உங்களுக்கு ஜும்மாவுடைய செய்தியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நமக்கு இயக்கமோ அமைப்போ அந்த கட்சி பெருசு இந்த கட்சி பெருசு நாங்க அந்த குடும்பம் இந்த குடும்பம் அப்படின்னு அப்படி பார்க்கறதை விட எங்க அத்தா எங்க தாத்தா நன்னாங்க, எங்களை இப்ப பிரியமா இருந்தாங்க, எங்களுக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும் அப்படிங்கிறத விட எது சாதகம் எது பாதகம் எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்து யார் வராமல் இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு. யார் வந்தால் அறவே நஷ்டம் என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி நாம் நடந்து கொண்டால், ஏற்கனவே எப்படி எப்படியோ ஏமாற்றி தகுதித்தம் காரியமெல்லாம் செய்து 10 ஆண்டு நம்மை ஒன்றுமில்லாமல் இந்தியாவை ஜீரோவாக ஆக்கிவிட்டார்கள். 60 வருஷம் ஆட்சி செய்தீர்களே, 50 வருஷம் ஆட்சி செய்தீர்களே, என்ன செய்தீர்கள் என்ன செய்தீர்கள் சொல்லி ஒண்ணுமே இவங்க செய்யாம செஞ்சவங்க குறை சொல்லியே 10 ஆண்டு முடிஞ்சிருச்சு. இனியும் வந்தால் இந்தியாவும் தாங்காது, குறிப்பாக தமிழ்நாடும் தாங்காது. ஆகவே அதற்குரிய வாய்ப்பை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று தேர்தலுடைய ஓட்டு என்பது சாதாரண விஷயம் அல்ல. இஸ்லாமியர்களாக அல்லாதவர்கள் ஓட்டு போடுவது என்பது இந்தியர்களுடைய கடமை, தமிழர்களுடைய கடமை என்று அது அப்படி சொல்லிவிடும். தேர்தல் போடுவது ஒவ்வொரு வாக்காளருடைய கடமை, உரிமை, ஜனநாயக உரிமை என்று போய்விடும். ஆனால் ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவது என்பது அது ஒரு வணக்கத்தில் சாரும். இந்தியாவில் பிறந்ததனால் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு காரணமாக தேர்தலுக்குரிய வாக்குரிமை பெற்ற வாக்காளர் என்ற ரீதியில் ஒரு உரிமை இருந்தாலும் கூட, நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவருக்கு அமானிதமாக வாக்களிக்கிறோம். இவர் எங்கள் பகுதியில் எம்பியாக வந்தால் இவர் இந்த தொகுதிகளுக்கும் இங்கே சுற்றியுள்ள ஊர்களுக்கும் இங்குள்ள மக்களுக்கும் நல்லதை செய்வார், பாதுகாப்பாக இருப்பார் என்று நாம் அவரை அமானிதமாக வல்லதை நம் அமானாத்திவாக இருக்கிறோம். யாரை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ, அமானிதமாக தேர்ந்தெடுக்கிறோமோ, இது ஒரு நன்மையான விஷயம். அதே போல வாக்கு தேர்தலில் ஒருத்தரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பது என்பது ஷஹாதத். யாருக்காவது ஒரு கோர்ட்ல அநீதமா தண்டனை கிடைக்க போகுதுன்னு சொன்னா அதனுடைய விஷயம் நமக்கு தெரியுதுன்னா, அந்த பாதிக்கப்பட்ட வாக்காளருக்கே தெரியாவிட்டாலும் நாம் சென்று அந்த கோர்ட்டில் அல்லது அந்த நபருக்குரிய தண்டனை வாங்கி தராமல் அவருக்கு நாம் சாட்சி சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இந்த மாதிரி விஷயம் நடந்தது, நான் பார்த்தேன், இவர் செய்யவில்லை அல்லது இவர் செய்தார் என்று வலுக்கட்டாயமாக பாதிக்கப்பட்டவர்கள் நம்மிடம் உதவி தேடாமலேயே நாம் சென்று அவருக்கு சாட்சி சொல்ல வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. அப்படி நாம் சகாதத்தாக சொல்லக்கூடிய சாட்சி பகிர்வதும் தான் இந்த ஓட்டு. ஒரு கோர்ட்ல ஒருத்தருக்கு எதிராக நாம் சாட்சி சொன்னால் அவர் விடுதலை பெறுவார் என்று சொன்னால் அதற்கு அவர் அழைக்காமலேயே நாம் வலுக்கட்டாயமாக விரைவாக சென்று அவருக்கு நன்மை நாட வேண்டும் என்று மார்க்கம் பணிக்கிறது. அந்த ரீதியில் நாம் ஒருவரை தேர்ந்தெடுப்பது என்பது ஷஹாதத், சாட்சி சொல்லக்கூடிய முறை என்பதையும் யோசிக்க வேண்டும்.
யாராவது உங்களுக்கு சாட்சி சொல்ல அழைத்தால் நீங்கள் மறுக்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். அப்பேற்பட்ட ஒரு இபாதத்து தான் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் ஓட்டு போடுவது இந்திய கடமையாக இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பங்கு மேலே இபாதத்து வணக்கமாக அமைகிறது. அதே போல ஓட்டு போடுவது என்பது ஷஃபாஅத், அது சிபாரிசு. இந்த நபர் இந்த இடத்துல அவர் வந்தார் என்று சொன்னால் எங்கள் பகுதிக்கு நன்மையை செய்வார் என்று நாம் அவரை பரிந்துரை செய்கிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வான், மை யஷ்ஃபா ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல் லஹு நஸீபும் மின்ஹா. யார் ஒருவர் நல்ல விஷயத்திற்காக பரிந்துரை செய்கிறாரோ, சிபாரிசு செய்கிறாரோ அதற்குரிய பங்கு அவருக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் யார் ஒரு தீயவருக்கு சிபாரிசு செய்கிறாரோ அந்த பாவத்தினுடைய பங்கும் அவருக்கு இருக்கிறது. நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அந்த நல்லவரை தேர்ந்தெடுக்காமல் பாவம் செய்பவரையோ அல்லது மக்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்ந்தெடுத்து விட்டால் அதற்குரிய தண்டனையும் நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்து நாம் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த ஆட்சி முறையிலாவது நமக்கு நல்லவர்களை தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், மன் ரஆ மின்கும் ஃபல்யுகய்யிர்ஹு பியதிஹி. உங்களுக்கு முன்னால் ஒரு தீயது, அநியாயம், பாவம் நடக்கிறது என்று சொன்னால் அதை நீங்கள் மாற்றி அமையுங்கள், அதை மாற்றி விடுங்கள், நல்லதாக ஆக்கி விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அது எப்படி? தன்னுடைய கையால் ஒரு தீயதை நடக்குது, யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க பண்றாங்கன்னு சொன்னா அவங்கள உரிமையோடு ஏப்பா இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி கையால் அடித்து உறவினர்களோ நண்பர்களோ பெருமர்களாக இருந்தால் உரிமையோடு நீ ஏன் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்யப்படாத, அல்லாஹ் ரசூல் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அந்த பாவமான காரியத்தை தன்னுடைய கையால், ஒரு பாவத்தை நீங்கள் கண்டால் கையால் தடுங்கள். அதுவும் முடியாவிட்டால் நீங்கள் அதை நாவால் தருங்கள். அப்படி சாமி, அதை நீங்கள் நாவால் தருங்கள். ஏன்னா உறவினர் இல்லாம இருப்பாங்க, வேற யாராவது இருப்பாங்க, அடுத்த உறவினர் சாதாரண அடிக்க முடியாது. அப்போ அவங்கள்ட்ட கையால் தடுக்காம நாவால் தடுப்பா, சரியா மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நீ செய்யலாமா அப்படின்னு சொல்லி நாவால் தடுக்கணும். அதுவும் முடியாது. ஒண்ணு அவர் அரசியல் பலம் இருக்கும், பண பலம் இருக்கும், பதவி பலம் இருக்கும், அவர்கிட்ட கையாலே தடுக்க முடியாது, நாவாலே பேச முடியாது. இன்னொன்னு பொல்லாததா இருக்காரு, அதனால நமக்கு ஏதாவது ரொம்ப வந்துடும் அப்படின்னு சொன்னா அந்த தீயதை, அந்த பாவத்தை நீங்கள் உங்கள் மனதால் வெறுங்கள் என்று நபிகள் சொல்கிறார். அந்த அடிப்படையில யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது, யார் வந்தால் இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் பாதுகாப்பு, யார் வரலைனா இந்தியாவுக்கு வந்தவர்களுக்கும் இந்தியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை யோசித்து சிந்தித்து நாம் அதற்கு ஓட்டு போட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா எல்லா கட்சிகளிலும் எல்லா இஸ்லாமியர்களும் இருப்பார்கள், இருந்தாலும் எல்லாம் சிதறி போய் பி டீம் 3 டீம் சொல்லி மாறி சி டீம் சொல்லி மாறி மாறி யாரை வரக்கூடாது என்று நினைக்கிறோமோ அவர்கள் திடீரென்று வந்து உட்கார்ந்து விட்டால் நம்மால் அந்த நேரத்தில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. அதனால் ஏ டீமும் வரக்கூடாது, பி டீமும் வரக்கூடாது, சி டீமும் வரக்கூடாது. நாம யாரை நினைக்கிறோமோ அவங்க மட்டும்தான் வரணுங்கிறது உறுதியா இருக்கணும்னு சொன்னா, எப்படி சென்ற சட்டமன்ற தேர்தலில் நாம 2001 வாக்களிக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் இதே போன்ற மாநில ஜமாஅத்துல் உலமா அவர்கள் இந்த தபாலை கொடுத்து பரிந்துரை செய்து பள்ளிகளில் பேசப்பட்டு யார் வரக்கூடாது என்பதை சொல்லி யார் வர வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டு முழுக்க இப்பொழுது நான் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு கிடைத்து விடியல் ஆட்சி அமைந்தது. அதுபோல இந்த தடவையும் நமக்கு அந்த ஆட்சி வர வேண்டும். அப்பொழுதுதான் மத்தியிலும் நமக்கு பலன் தமிழ்நாட்டிற்கு கிடைக்கும், குறிப்பாக இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்து நாம் வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சொல்லும் பொழுது, வதுகுர் ஃபில் கிதாப் இஸ்மாயில் இன்னஹு கான சாதிக்கல் வஅதி வ கான ரசூலன் நபியா. அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதாவது வாக்கு கொடுத்து விட்டால் அந்த வாக்கை நிறைவேற்றுவராக இருந்தார் என்று அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுவார். ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு நபர் ஏதாவது தர்றா அல்லது தாங்கன்னு சொல்லி கேட்டது அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னாங்க. இதே நிலையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து விட்டார்கள். இதே சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில் ஏற்பட்டது. ஒரு இளைஞர் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பதாக அபூதாவூத்ல பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ், நுபுவத்து கிடைப்பதற்கு முன்பதாக ஒரு இளைஞரிடம் வியாபாரம் செய்திருந்தார். திடீரென்று அந்த கொடுக்கல் வாங்கல பணம் பாக்கி இருந்தது. அந்த இளைஞர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, நீங்க இங்க இருங்க, நான் போய் உங்களுக்குரிய பைசாவை எடுத்துட்டு வந்துடுறேன், பணத்தை கொண்டு வந்து தந்துடுறேன்னு சொன்னவரு போனவர் வேற காரியமா மறந்துடுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இடத்தில் 3 நாள் இருந்தார்கள் என்று வரலாற்றில் சொல்லப்படுகிறது. 3 நாள் கழித்து ஞாபகம் வர திரும்ப அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது, ஏப்பா நீங்க நிக்க சொல்லி எனக்கு ரொம்ப சிரமத்தை தந்துவிட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன வரலாற்று செய்தி ஹதீஸை பதிவு செய்யப்படுகிறது அபூதாவூத். அப்ப அந்த அளவுக்கு ஒருவருக்கு வாக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை மீறாமல் நல்ல முறையில கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தருகின்றார். அதே போல ஹுதைஃபத்துல் யமான் என்று சொல்லக்கூடிய அத்தா மகன் இரண்டு நபர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகை தருகிறார்கள். அது எந்த மாதிரியான நேரம் சொன்னா, மக்காவாசிகள் மதீனாவில பத்ர் என்ற இடத்திற்கு யுத்தம் நடத்துவதற்காக வரக்கூடிய நேரம், மதீனாவில் இருக்கக்கூடியவர்களும் பத்ருடைய யுத்தம் செல்வதற்கு போர்க்களம் தயாராக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் மக்காவிலிருந்து ஹுதைஃபா அல் யமான் என்று சொல்லக்கூடிய அத்தா மகன் இரண்டு சஹாபிகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்ர் யுத்தத்தில மதீனாவில நாம பாதுகாப்பாக இருப்போம், சப்போர்ட்டாக இருப்போம் என்று அந்த மக்காவிலிருந்து கிளம்பி விடுகிறார்கள். இதை தெரிந்து கொண்ட அபூஜஹல் ஹுதைஃபா யமான் இரண்டு அத்தா மகன்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் யுத்தம் நடக்கக்கூடிய நேரத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து அவரோடு சேர்ந்து எங்களுக்கு எதிராக நீங்கள் யுத்தம் செய்ய செல்கிறீர்கள், அதனால் செல்லக்கூடாது என்று அபூஜஹல் ஹுதைஃபா யமான் இரண்டு சஹாபிகளையும் தடுக்கும் போது இருவர்களும் நாங்கள் யுத்தத்திற்காக செல்லவில்லை, அதுவும் உங்களுக்கு எதிராக வரவும் மாட்டோம், நாங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க மட்டும்தான் செல்கிறோம் என்று அபூஜஹல் கேட்டபோது அவர்கள் சொன்னபோது, அல்லாஹ்வின் சத்தியமாக முகமதை மட்டும்தான் சந்திக்கப் போகிறீர்களா, அவர்களோடு சேர்ந்து எங்களை எதிர்க்க வரலையா அப்படின்னு சத்தியம் விட்டு சத்தியம் செய்து விட்டார்கள். சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவில் சென்று ஹுதைஃபா யமான் என்று சொல்லக்கூடிய அத்தா மகன் இரு சஹாபிகளும் சொன்ன பொழுது, ஆள் பற்றாக்குறை, ஆயுதம் இல்லை, இத்தனை நபர்கள், அவர்கள் 1000 நபர்கள், இவர்கள் 313 நபர்கள், பற்றாக்குறை, ஆயுதமும் இல்லை, யுத்தத்தின் அனுபவமும் இல்லை, ஆட்களும் இல்லை, வாட்களும் இல்லை. இருந்த நேரத்திலும் அபூஜஹலிடம் நான் இப்பொழுது வாக்கு கொடுத்து விட்டேன் யார் சொல்லா, நான் உங்களோடு மதீனாவிற்கு வந்து பத்ர் என்ற இடத்தில் யுத்தம் செய்வதா அல்லது நான் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு பகரமாக நாங்கள் யுத்தத்திற்கு செல்கிறோம், நீங்கள் அபூஜஹலுக்கு கொடுத்த கலிமா சொல்லல, காபீர் தான், இறை நிராகரிப்பதான், வாக்கு கொடுத்தால் வாக்கு வாக்குதான், அதனால நீங்கள் யுத்தத்திற்கு செல்ல வேண்டாம், இங்கிருந்து துஆ செய்யுங்கள், உங்களுக்கு பகரமாக நாங்கள் யுத்தத்திற்கு செல்கிறோம் என்று சொல்லி நிர்பந்தமான ஆள் இல்லாத இக்கட்டான சூழ்நிலையிலும் இறை நிராகரிப்பான ஒருவருக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த தேர்தல் மாதிரி நேரத்திலும் நாம் வாக்கு கொடுக்கும் பொழுது யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அந்த அமானிதத்தையும் அந்த ஷஹாதத்தையும் அந்த ஷஃபாஅத்தையும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சந்தர்ப்பத்துல இஸ்லாமியர்களுடைய ஆட்சி காலத்தின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் கற்றுத் தந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய மறைவிற்கு பிறகு யாரை பிரதிநிதியாக கலீஃபாவாக தேர்ந்தெடுப்பது என்ற விஷயத்திலே ஒரே குழப்பமாக இருந்தது. அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மக்கள் முன்னால் அறிமுகம் செய்கிறார்கள். நான் இந்த இரண்டு நபர்களையும் ஆட்சியாளராக உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு வந்து மதீனாவாசி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவாசி. மக்காவிலிருந்து 80 லட்சம் நபர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் அடைக்கலம் சென்றார்கள். மதீனாவாசிகள் உதவி செய்தார்கள். இப்ப மதீனாவில் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் மக்காவாசிகள் குறைஷி வம்சத்தை சார்ந்தவர்கள், மதீனாவில் உள்ளவர்கள் அன்சாரிகள். அப்போ யார் எப்பவுமே ஆட்சி மற்ற எந்த பொருட்களும் வந்து குறைஷி வம்சத்தில் உள்ளவர்கள் தான் இருப்பார்கள். அதை முன்னிட்டு அபூபக்கர் சொன்னாங்க, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவாசி, அவர் மதீனாவுடைய தலைவர். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன்னா உமர் ரலியல்லாஹு ஆற்றலை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதே போல ஹாதிஹி அமீனுல் உம்மா, இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த சமுதாயத்தில் நம்பிக்கைக்குரியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டவர். 10 சொர்க்கவாசிகள் இவரும் ஒருவர் என்று உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்கள் நீங்க எத்தனை மஹாஜர்களாக மக்காவாசிகளாகவும் அன்சாரிகளாக மதீனாவாசிகளாகவும் நாங்கள் எத்தனை நபர்கள் இருந்தாலும் கூட எங்களை விட சிறப்பான ஒருவர் நீங்கள் மட்டும்தான். காரணம் என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாலும் பின்னாலும் வலதுபுறம் இடதுபுறம் மேலே கீழே ஆறு புறத்திலும் நீங்கள் கவுர் குகையிலே பாதுகாப்பாக இருந்து நபி அவர்களை மதீனாவிற்கு அழைத்து சென்றீர்களே, அதற்கு ஈடாக எவரும் வர முடியாது. அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தாக இருக்கும் பொழுது அவருடைய இடத்துல மஹலாவில இமாமாக உங்களை அவர்கள் நியமித்தார்கள். அது எதை குறிக்கிறது? எனக்கு பிறகு ஆட்சியாளராக வருவதாக இருந்தால் எனக்கு பிறகு நான் இவரை இமாமாக ஆக்கிவிட்டேன், ஆகவே இவரையே ஆட்சியாளராக அமையுங்கள் என்று ஒரு செய்தி அதில் இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு காரணத்திற்காக வேண்டி எங்களை எல்லாம் விட நீங்கள் தான் சிறந்தவர்கள், நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல இல்ல, எல்லா சிறப்பும் எல்லா ஆற்றலும் எல்லா திறமையும் எல்லா ஆளுமையும் என்னை விட உங்களிடம் இருக்கிறது என்று அவற்றை ஆட்சி விட்டுக் கொடுக்குறாங்க பாருங்க. எனக்கு வேணாம் வேணாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்திருக்கிறீங்க, நீங்க தான் தொழுது வச்சிருக்கிறீங்க.
இந்த உம்மத்தை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு உங்கள்தான் இருக்குன்னு சொல்லி மக்காவாசிகள், மதினாவாசிகள், முஹாஜிர்கள், அன்சாரிகள் சொல்லுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் வேணாங்கிறாங்க. வேணாம்னு ஆட்சி கொடுக்கிறான். யார் வேணும்னு சொல்லணும் கொடுக்காது, ஏமாத்துறாங்கன்னு சும்மா சொல்றாங்க. அப்போ உமர் திரும்ப திரும்ப சொல்லி என்னுடைய சிறப்பும் என்னுடைய ஆற்றல் ஆளுமையும் உங்களிடம் இருக்கிறது என்று சொல்லி உமர் அபூபக்கர் சித்திக் கையில பையத் செஞ்சாங்க. அப்பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் நபிஸல்லல்லாஹு அவர்களுக்கு பிறகு முதலாவது கலீஃபாவாக ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள், நல்ல முறையில் செய்தார்கள் என்ற விஷயமெல்லாம் நமக்கு தெரிகிறது. அது மாதிரி நமக்கு இஸ்லாமிய நாடு அல்ல, இஸ்லாமியர்களுக்கு நாடு இருக்குது, மற்றவர்களுக்கு நாடு இருக்குது. இவர்களுக்கு என்று ஒரு நாடு இல்லாதனால் இதை நாட்டு வெறியாக ஆக்கி மனிதர்களை மனிதர்களாக பார்க்காமல் அவர்கள் கண்மூடித்தனமாக தன்னுடைய ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பலிகடாவாக இந்த வாட்டியும் நாம் அவருடைய வலையில் சிக்கிக் கொள்ளாமல் யார் வந்தால் இந்தியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மற்ற அனைத்து விஷயங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குமோ அதை என்னை விட உங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கு வாக்களித்து நாம் இந்த முறையில் நாடாளுமன்ற தேர்தலிலே இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி அமைக்க அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.